கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆமேன். இங்க சாலமோன் ஞானி நீதிமொழிகள் மூலமாய் ஆவியானவரை கொண்டு உணர்த்துகிற காரியம், தீமைக்கு சரி கட்ட வேண்டாம், தீமைக்கு தீமை நாம் செய்யக்கூடாது. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும். அதான் பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, என்ன சொல்றாரு பார்க்கும்போது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நாம் தீமையினாலே வெல்லப்படக்கூடாது, தீமை நன்மையினாலே வெல்லணும்னு சொல்றாரு. நம்முடைய ஆண்டவர் கூட பாருங்க, தீமை செய்கிறவர்களுக்கு அவர் நன்மை செய்தார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழை பெய்ய பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட அவருடைய அச்சாடையாளங்களை சரீரத்தில் நாம் தரித்து கொண்டிருக்கிற நாம் அவருடைய பண்புகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அவரில் இருந்த சிந்தையை நமக்குள்ளே அந்த சிந்தை இருக்கணும். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே நமக்குள்ளே இருக்கணும். அவருடைய சிந்தை தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்தார். தீமையை தீமையினால அவர் வெல்லலை, தீமைக்கு பதிலாக நன்மையினால வென்றார். உலகத்தான் தான் சரிக்கு சரி கட்டுவான், பழிக்கு பழி வாங்குவான். அது எத்தனை வருஷம் ஆனாலும் அவன் அந்த பழி வாங்குற எண்ணத்திலிருந்து மாற மாட்டான். ஆனால் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், நாம் உலகத்தார் அல்ல, உலகத்திலிருந்து நாம் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். ஆகவே தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதீங்க. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு ஆவியானவர் உணர்த்துறார், தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக கர்த்தருக்கு காத்திருங்க. பழி வாங்குறதுல எனக்கு உரியது நான் பதில் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால நாம பழி வாங்கக்கூடாது. கர்த்தர் இடத்துல நம்ம ஒப்பு கொடுத்துடணும். அவருக்கு காத்திருக்கணும். அவர் நம்மை ரட்சிப்பார். ஆகவே கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் தீமைக்கு தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் மாற உதவி உம்முடைய அடிச்சூட்டிலே நடக்க கிருபைத்தா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.